அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழ் இலக்கணத்திற்கு ஒரு இருபத்தோரு தலைப்புகளுக்கு வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். இதில் பார்த்தீங்கன்னா ரிவிஷன் த்ரீயில் ஒரு நாற்பத்தி இரண்டு கேள்விகள் அந்த இருபத்தோரு தலைப்புகள் சார்ந்திருக்கும். முதல் கேள்வி பாருங்க, நில் என்னும் வேர் சொல்லின் வினையாளனையும் பெயர் என்ன? நில்லுன்னாவே அதனுடைய வேர் சொல்லின் வினையாளனையும் பெயர் நின்றவன். எழுது என்ற வேர் சொல்லின் வினைமுற்றை காண்கு. எழுது இதோட வேர்ச்சொல்லோட வினைமுற்று எழுதினார். பழமொழிகள், little strokes fell great oaks. இதற்குரிய சரியான பொருள் என்னன்னு பாருங்க. அடிமேல் அடியடித்தால் அம்மியும் நகரும் என்பது சரியான பொருள். லுக் பிஃபோர் you leap, இது நம்ம பார்த்தது. ஆழம் அறியாமல் காலை விடாதே என்பது சரி. தர்மமோ தர்மமே காத்ததோ சனகன் நல்வினை கர்மமோ காத்ததே கர்மமே காத்ததே கற்பின் காவலோ. இதில் அமைந்துள்ள எதுகை, எதுகைனாவே இரண்டாம் எழுத்து ஒன்று பெற தொடுப்பது. ஆப்ஷன்ல தர்மம் மே கருமமே, இதுதான் வந்து சரியான எதுகை சொல்லாகும். கமல கமல தமிழிசை பாடினால், இதில் அமைந்துள்ள மோனையை காண்க. மோனை என்ன மோனை இதில் வருதுன்னு பாருங்க. ஒன்று மோனைனா முதல் எழுத்து ஒன்று பெற தொடுப்பது. இதற்கு பார்த்தீங்கன்னா இணை மோனை பயின்று வந்துள்ளது என்பது சரி. உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. சீரிய நாகம் போல, சீரிய நாகம்னா எப்படி இருக்கும்? கண்டிப்பா கோபம் என்பது சரி. உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தது போல, கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தது போலன்னா பிறரை ஏமாற்றுதல் என்பது சரியான உவமை. எவ்வகை வாக்கியம்? பேசாதே. பேசாதேன்னாவே கண்டிப்பா இது ஒரு கட்டளை வாக்கியமாகும். அரசன் ஆணையிட்டான், இது எவ்வகை வாக்கியம்? அரசன் ஆணையிட்டான், இது வந்து தன்வினை வாக்கியமாகும். மக்கள் காந்தியடிகளை போற்றினர், இது எந்த வகை வாக்கியம்? மக்கள் காந்தியடிகளை போற்றினர் என்பது செய்வினை வாக்கியமாகும். தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. ஆப்ஷன்ல பாருங்க, தன்வினை வாக்கியம் எது? எழுதிலல், எழுதப்பட்டது, எழுதுவித்தால். இதில் பார்த்தீங்கன்னா அன்பு செல்வி கட்டுரை எழுதினாள் என்பது தன்வினை வாக்கியம். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. ராமன் இதயம் விசாலமானது, இதற்குரிய வினா பாருங்க, யார் இதயம் விசாலமானது என்பது சரியான வினா. மரம் வைத்தவன் தண்ணீர் ஊற்றுவான், இதற்கு விடைக்கேற்ற வினா என்ன? ஆப்ஷன்ல மரம் வைத்தவன் என்ன செய்வான் என்பது சரியான வினா. பெயர் சொல்லின் வகையறிக. மல்லிகை. மல்லிகை என்பது இதில் வந்து பார்த்திங்கன்னா பொருட்பெயரை குறிக்கும். பெயர் சொல்லின் வகையறிக. ஆட்டம். ஆட்டம்னாவே இது என்னது? கண்டிப்பாக தொழிற்பெயரை குறிக்கும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். வாள் பெரிய வீரர் அவர். ஆப்ஷன்ல அவர் பெரிய வாழ்வீரர் என்பது சரியான சொற்றொடர். ஒலிப்போடு படிக்கும் சரியான திறன் வேண்டும். ஆப்ஷன்ல பாருங்க, சரியான ஒலிப்போடு படிக்கும் திறன் வேண்டும் என்பது சரியான சொற்றொடர். அகரவரிசை. கானகம், வாளரவம், லாவகம், நாணயம். இதுல கா கானகம், நாணயம், லாவகம், வானரம் என்பது சரியான அகரவரிசை. பூட்டான், தமிழ்நாடு, கேரளா, மகாராஷ்டிரா. இதில் அகரவரிசை படித்து நம்ம என்னன்னு சொல்லலாம்? காவரிசை, அப்புறம் தாவரிசை. கேரளா, தமிழ்நாடு, பூட்டான், மகாராஷ்டிரா என்பது சரியான அகரவரிசை. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெடி. நெடினாவே என்னத்தை குறிக்கும்? இது நாற்றத்தை குறிப்பதாகும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. ஊக்கிவிடும். ஊக்கிவிடும்னா என்ன வரும்? கண்டிப்பாக ஊக்கப்படுத்தும் என்பது சரி. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. நின்றார். இதற்கு சரியான வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? நில் என்பது வேர்ச்சொல். சிலிர்த்து, இதனுடைய வேர்ச்சொல் என்ன? சிலிர்த்துன்னா சிலிர் என்பது சரியான வேர்ச்சொல். ஓரெழுத்து ஒரு மொழி தரும் பொருள். மா ஆப்ஷன்ல என்னத்தை குறிக்கும்? இது வானம். மா என்பது பெரிய என்பதை குறிப்பதாகும். பா என்பது ஓரெழுத்து ஒரு மொழி தரும் பொருள் என்ன? பா அப்படின்னா இது பாட்டை குறிக்கும். ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. அலை அலை. அலை என்பது கடல் அலையை குறிக்கும். அலை என்பது புற்றை குறிப்பதாகும். அடுத்தது ஒலி வேறுபாடறிந்து கோல் கோல். ஆப்ஷன் அப்படி பாருங்க. கோல் குச்சி, கோல்ங்கிறது புறங்கூறுதலை குறிக்கும். தமிழ் சொல்லுக்கு நேரான ஆங்கில சொல் துரோகி. இதற்குரிய நேரான ஆங்கில சொல் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ட்ரைட்டர் என்பது சரியான விடை. தமிழ் சொல்லுக்கு நேரான ஆங்கில சொல் சரக்குந்து. சரக்குந்துனாவே லாரி என்பதை குறிப்பதாகும். மரபு வலுச்சொல் திருத்தம் பெற்ற வாக்கியத்தை தேர்க. அண்ணா கயிறு விற்கிறான்.
இதில் பார்த்தோன்னே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அரை நான் கயிறு விற்கிறான் என்பது சரியான விடை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கண்ணகி சிலம்பை உடைத்தார். இதில் கண்ணகி சிலம்பை உடைத்தாள் என்பது சரியான ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். பொருந்தா சொல் தமிழில் இயல் இசை நாடகம்னு சொல்லுவோம். குறிஞ்சி என்பது பொருந்தாத சொல்லாகும். பொருந்தா சொல்லை கண்டறிதல். மலரடி, கனிதல், காந்தளல் விரல் இதெல்லாம் வந்து உவமை. தமிழமுது என்பது பொருந்தா சொல்லாகும். இன்ப துன்பம், இதை நம்ம எப்படி பிரித்தெழுதுவோம்? ஆப்ஷன்ல பாருங்க. இன்பம் கூட்டல் துன்பம் என்பது சரி. இன்புருகு, இதற்கு சரியான பிரித்தெழுதுக. இன்பு கூட்டல் உருகு என்பது சரி. வாய்மை, இதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? வாய்மைன்னா உண்மை. அப்போ பொய்மை என்பது சரியான எதிர்ச்சொல். பள்ளம், இதற்கு எதிர்ச்சொல் வந்து மேடு. இன்றைய மொழியியல் அறிவியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கொண்டுள்ளது என்று கூறியவர் யார்? அதாவது இன்றைய மொழியியல் அறிவியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது என்றவர் முனைவர் எமினோ ஆவார். இப்போது இங்கவன் உதவான் என கூறும் நூல் எந்த நூல்? இப்போது இங்கவன் உதவான் என கூறும் நூல் ஆப்ஷன்ல பெரிய புராணமாகும். எடு என்ற வேர்ச்சொல்லை வினையாளனையும் பெயரை காண்க. எடு அப்படின்னாவே எடுத்தவன். இது நான் உங்களுக்கு நிறைய ஊ ஈ கொண்டு முடிஞ்சா வினையச்சம். எடுத்தது, எடுத்த என்பது பெயரச்சத்தை குறிக்கும். இதில் எடுத்தவன் என்பது சரியான வினையாளனையும் பெயர். வேர்ச்சொல்லை தொழிற்பெயராக்கு. வை அப்படின்னா இதனுடைய தொழிற்பெயர் என்ன வரும்? வைத்தல் என்பது சரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இலக்கண ரிவிஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.